தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், Big Topic with Karthik Maayakumar. இந்த மிடில் ஈஸ்ட் கிரைசிஸ் ஆரம்பிச்சதுல இஸ்ரேலை மையப்படுத்தி நம்ம அந்த டே ஃபர்ஸ்டே சொன்னாங்க. இது போல இந்த விஷயத்துல ஹமாஸ் மேல இருக்க கோவத்தை இஸ்ரேல் காட்டுற மாதிரி தெரியல, அதுக்கு மாறா இதை காரணமா வச்சுக்கிட்டு அந்த நிலம் மேலதான் கண்ணு வச்சிருக்காங்க அப்படின்ட்டு. இதை நான் இப்போ சொன்னப்போ பல பேருமே ப்ரோ அதெல்லாம் வாய்ப்பு இல்லை நீங்களே. இப்போ இஸ்ரேல் பிரைம் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு பகிரங்கமா, பாலஸ்டீன் நிலமே எங்களுக்குன்னு சொல்லிட்டாருங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சியில போகலாம். Israel prime minister Benjamin Netanyahu ஒரு ஈவெண்ட்ல கலந்துக்கிட்டாப்ல. ஆக்சுவலாக இந்த ஈவெண்ட்ல அவர் எவ்வளோ விஷயங்களை பேசினார். அதில் எது தெரியுமா இப்போ ஹைலைட் ஆயிருக்கு? இனிமே பாலஸ்தீனம் அப்படின்ற ஒரு பகுதியே இருக்காதுன்ட்டாருங்க. ஓப்பனாக சொல்லியிருக்காரு, இருக்காதுன்ட்டாரு. இது இனிமே எங்களுக்கு சொந்தமான நிலப்பகுதி, பாலஸ்தீன நாடு இருக்காது அப்படின்னு நாங்கள் ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்தோம்ல, அந்த வாக்குறுதியை இப்போ நிறைவேற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் பேசினதை நீங்களே கேட்டு வந்துருங்களா ஃபர்ஸ்ட்டு.
אנחנו אמרנו, לא תקום מדינה פלסטינית, ואכן לא תקום מדינה פלסטינית. המקום הזה הוא שלנו. אנחנו נדאג גם למורשתנו, גם לארצנו וגם לביטחוננו.
எப்பேற்பட்ட ஸ்டேட்மெண்ட்ல, ஏன்னா சர்வதேச ஊடகவியலாளர்கள் பல பேர் இதை சொன்னாங்க, இல்லைங்க இஸ்ரேல் அந்த நிலத்தையே ஃபுல்லாக எடுக்க தான் ட்ரை பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அப்போலாம் இல்லை இல்லை இதெல்லாம் தப்பு, நாங்கள் அப்படிலாம் பண்ண மாட்டோன்ற மாதிரி தான் இஸ்ரேல் சைட்லேருந்து பல பேரும் மறுப்பு கொடுத்தாங்க. ஆனால் இப்போ பிரதமரே சொன்னதுக்கப்புறம் உண்மை என்ன தெரிஞ்சிருச்சா? ஓகே. ஆனால் இன்னொரு பக்கம் பேரலா என்ன தெரியுமா நடந்துட்டு இருக்கு? ஆக்சுவலாக இந்த ஈவெண்ட்டை முன்னிறுத்தி தான் நெத்தன்யாகு இந்த பப்ளிக்காக அதை சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஐநா பொது சபையில் வாக்கெடுப்பு நடந்திருக்கு. இந்த பாலஸ்தீனை ஃப்ரீ பாலஸ்தீனா சுதந்திர தனி நாடா அங்கீகரிக்கிற விஷயம் இருக்குல்ல, அதுக்கு ஆதரவாக யார் யாரெல்லாம் இருக்கீங்க, எதிராக எத்தனை பேர் இருக்கீங்க, இது சார்ந்த வாக்கெடுப்பு நடந்துச்சு. இதுல அறுதி பெரும்பான்மையா தனி நாடு பாலஸ்தீனம் இதை சார்ந்து தான் பல நாடுகள் ஓட்டை செலுத்திருக்கு, இன்க்ளூடிங் இந்தியா. இந்தியா தெளிவாக சொல்லிட்டாங்க அந்த வாக்கெடுப்புல, பாலஸ்தீன் உருவாகுறதுல எங்களுக்கு மனப்பூர்வமான சந்தோஷம் அப்படின்ட்டாங்க. இது மாதிரி அவ்வளோ மெஜாரிட்டி கண்ட்ரி சொல்லியிருக்குங்க. இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு ஐநால. இன்னொரு பக்கம் நெத்தன்யாகு பார்த்தீங்களா, பாலஸ்தீனம் இருக்காது அப்படின்னு சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டாரு. அந்த ஓட்டெடுப்பில் யார் யாரெல்லாம் இந்த பாலஸ்தீனம் அமையறதுக்கு ஆதரவாக ஓட்டு போட்டிருக்காங்க, எதிராக ஓட்டு போட்டிருக்காங்க, புறக்கணிச்சிருக்காங்க, இது எல்லாத்தையும் இப்போ தெளிவாக பாருங்க இந்த தொகுப்பில்.
The Assembly will now take a decision on draft resolution A stroke A D stroke L one stroke revision one, entitled Endorsement of the New York Declaration on the Peaceful Settlement of the Question of Palestine and the Implementation of the Two-State Solution. A recorded vote has been requested. We shall now begin the voting process. Those in favor of draft resolution A stroke eighty stroke L one stroke revision one, please signify. Those against? Abstentions.
The General Assembly is now voting on draft resolution A stroke eighty stroke L one stroke revision one, entitled Endorsement of the New York Declaration on the Peaceful Settlement of the Question of Palestine and Implementation of the Two-State Solutions. Will all delegations confirm that their votes are accurately reflected on the screen? The voting has been completed. Please lock the machine.
The result of the vote is as follows. In favor, one hundred forty-two, against ten, abstentions twelve. Draft resolution A stroke eighty stroke L one stroke revision one is adopted.
இவ்வளோ விஷயம் பேக் டு பேக் நடந்துட்டு இருக்குல்ல, இந்த நேரத்தில் நீங்கள் சில வரலாற்று உண்மைகளையும் தெரிஞ்சுக்கணும். யூதர்களோட வரலாற்றுல பாலஸ்தீனம் இது சார்ந்து இப்போ ஒரு சின்ன தொகுப்பை காட்டுற முழுமையாக பாருங்க. இப்போ நடந்துட்டு இருக்க விஷயங்களையும் அந்த வரலாற்று நிகழ்வுகளையும் தொடர்புபடுத்தி பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் நியாயம் இருக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். காசா இப்போ கலைபர களமாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த காலகட்டத்தில் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடியும் அப்படிதாங்க இருந்துச்சு. இதில் மிக முக்கியமான ஒரு கேரக்டர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சாம்சன். இந்த பேரை பல பேரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, பிராண்ட் நேமாக கூட பார்த்துருப்பீங்க. அந்த பிராண்ட் நேம் எல்லாமே உதிச்சது காரணம் இந்த பேரில் இருந்து தான். புக் ஆஃப் ஜட்ஜஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதோட அடிப்படையில் இருந்து தான் இந்த கதையவே இப்போ உங்ககிட்ட கொண்டு வர போகிறேன். நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி என்ன ஆகுது, இஸ்ரேலைட்ஸ் வேர்சஸ் பிலிஸ்டைன்ஸ் இந்த ரெண்டு தரப்பு கடையில் மோதல் பெருசாக மூண்டுகிட்டு இருக்குங்க.
இதில் நீங்கள் பிலிஸ்டைன்ஸ்னு எடுத்ததும் நான் ஏதோ பாலஸ்தீனியர்களை தான் தப்பாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினைப்பீங்க. ஆக்சுவலாக மக்களே, பிலிஸ்டைன்ஸுக்கும் பாலஸ்டைன்ஸ்க்கும் இடையில பெரிய வித்தியாசம் இருக்குது. அதை முதல்ல உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த பிலிஸ்டைன்ஸ்னு சொன்ன பார்த்தீங்களா, இவங்களை சேர்த்து ஒரு கூட்டமைப்புன்னு வரையறுப்பாங்க. அதாவது ஐந்து சிட்டிஸுங்க. அந்த ஐந்து சிட்டிஸையும் சேர்த்து பென்டபலிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இதுதான் அந்த ஐந்து சிட்டிஸு. இதில் முதல்ல வர சிட்டியோட நேம் தான் காசா. இதை தொடர்ந்து அஷ்கலான் அப்படின்வாங்க. அதுக்கு இன்னொரு டேர்ம் பார்த்தீங்கன்னா அஸ்கலான்னு அதை ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க. அப்புறம் ஆஷ்டாட், இதுக்கப்புறம் கேத், அப்புறம் ஏக்ரான். இப்போ நான் சொன்ன பாருங்க அந்த ஐந்து சிட்டிஸு, இந்த பென்டபாலிஸ், இது எல்லாத்தையும் இந்த மேப்பில் உங்களால் பார்க்க முடியும். பிறகு பார்த்தீங்களா கலேபர களம் ஒட்டு மொத்தமாக பார்டர் போய் தான் நிற்கிது பாருங்க. இதை தாண்டி இந்த பக்கம் நீங்கள் லெஃப்ட்ல ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கீங்களா, இதில் இந்த ஐந்து நிலங்களை சேர்ந்த தொகுப்புக்கு பேர் மட்டும்தான் பிலிஸ்டைன் மக்கள்னு சொல்லுவாங்க. இந்த காசா இங்கே இருக்காங்க, அதே இடம், நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இருந்த அதே இடம். அப்புறம் ஆஷ்கலான் இங்கே, ஆஷ்டாட் இங்கே, ஏக்ரான் இங்கே, கேத் இங்கே, இந்த ஐந்து சிட்டிஸ் தான் அது. அந்த ஐந்து சிட்டிஸ் சேர்ந்த தொகுப்பு அது அந்த பென்டபலி சொன்ன பார்த்தீங்களா, இதை சேர்ந்த மக்களை மட்டும் பிலிஸ்டைன்ஸ் அப்படின்னு வரையறுத்தாங்க. அந்த ஐந்து நகரங்களையும் தாண்டி ஒட்டுமொத்தமாக நிலப்பகுதியில், அந்த ஒட்டுமொத்த நிலப்பகுதியில் வசிக்கிற மக்கள் இருக்காங்களே, அவங்க எல்லாரும் சேர்ந்து வாழுற அந்த பகுதியை நாடு அப்படின்னு கருதுனாங்க. அந்த நாட்டை கிரேக்கர்கள் முத முதல்ல அழிச்சது எப்படி தெரியுமா? பாலஸ்டைன்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பிலிஸ்டைன்ஸ் எப்படி பாலஸ்டைன்ஸாக மாறினாங்கன்னு சொல்லிட்டு. இந்த பேசிக் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சால் மட்டும்தான் இந்த கதை உங்களுக்கு தெளிவாக புரியும் மக்களே. ஓகே, இந்த இஸ்ரேலைட்ஸ் இருக்காங்களே, அந்த காலகட்டங்களில் இவங்களை ஒழுங்குபடுத்தணும் அப்படின்ட்டு கடவுள் நினைச்சதா ஒரு நம்பிக்கை. இந்த பிலிஸ்டைன்ஸ் வாசம் என்ன பண்ணுறாங்க, இந்த இஸ்ரேலைட்ஸை ஒப்படைக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரியுற மாதிரி சொல்லணும்னா, இஸ்ரேலிய மக்கள்லாம் இப்போ வழி தவறி போயிட்டு இருக்கீங்க, உங்களை நெறிப்படுத்தணும் அப்படின்னா பாலஸ்தீன மக்களால் மட்டும்தான் முடியும், நீங்கள் அவங்க கூட போய் சேருங்க அப்படின்ட்டு இந்த இஸ்ரேல் மக்களை பாலஸ்தீன மக்களுக்கு கடவுள் கொடுத்துட்டாரு. இந்த பாலஸ்தீன மக்கள் என்னென்ன பழக்க வழக்கங்கள் கொண்டிருக்காங்களோ, என்னென்ன நன்மைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ அதை அப்படியே பார்த்து இந்த இஸ்ரேலிய மக்களும் செய்யணும்னு அர்த்தம். இதை வெறும் புரிதலுக்காக மட்டும்தான் சொன்னேன். இதையும் இதையும் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து போக வச்சிடாதீங்க. ஸோ கடவுள் அந்த நேரத்தில் இஸ்ரேலைட்ஸை இந்த பிலிஸ்டைன்ஸ் கிட்ட கொடுத்துட்டாங்களா, இதுக்கப்புறம் எல்லாருமே அங்கே ஒரே இடத்துல வாழ ஆரம்பிச்சிருக்காங்க, ஒரே நிலப்பரப்பில். இந்த இஸ்ரேலைட்டை சேர்ந்த ஒரு நபருங்க, அவருக்கு பேர் மனோவா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மனோவாவுக்கு ஒரு மனைவி இருக்காங்க. ஆனால் அந்த மனைவியோட பெயர் என்னன்றது எந்த புனித நூல்லையும் குறிப்பிடப்படலை. அதையும் நான் இங்கே ஓப்பனாக சொல்லிடுறேன். இந்த தம்பதிக்கு குழந்தை கிடையாதுங்க. அப்போ ஒரு இறை தூதர் தோன்றினதாகவும் அந்த இறை தூதர் விரைவிலேயே உங்களுக்கு ஆண் குழந்தை ஒன்று பிறக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னதாகவும், சொன்ன மாதிரி குழந்தை பிறந்ததாகவும் நம்பிக்கை. இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கப்பான்னு கேட்டீங்கன்னா, எஸ், ஜீசஸோட ஸ்டோரியும் இதே போல தான் ஆரம்பிக்கும். லிட்டரலாக சிமிலாரிட்டி அப்படியே இருக்கும். ஸோ ரெண்டு தரப்பு மக்கள் இருக்காங்களே, இந்த இஸ்ரேலைட்ஸ் அண்ட் பிலிஸ்டைன்ஸ், இந்த ரெண்டு தரப்பு மக்களோட சமாதான குறியீடாக பிறந்த குழந்தை தான் அந்த குழந்தை. அந்த குழந்தைக்கு பேர் தான் சாம்சன். ஹீப்ரோ மக்களை பொறுத்த வரைக்கும் இவரை ஒரு ஹீரோவா எல்லாருமே பார்த்தாங்க. ஒரு ஹீப்ரு ஹீரோவா இவர் இந்த அளவுக்கு பேர் எடுத்திருக்காருன்னா அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காராம். ஆக்சுவலாக அந்த காசா இருக்குல்லங்க, இங்கே அப்படி இல்லைன்னா அதுக்கு பக்கத்துல தான் இவர் பிறந்திருக்கலாம்னு ஒரு நம்பிக்கை. இது எதுக்காக நம்பிக்கைன்னு சொல்றேன்னா, இவர் பிறப்பு சார்ந்த அந்த இடம் இருக்குல்ல, இதை பத்தின தெளிவான குறிப்பு எங்கேயுமே கிடையாது. அவரை நல்லடக்கம் செஞ்சதா மட்டும் இஸ்ரேலில் ஒரு பகுதியை குறிப்பிடுறாங்க. அதை பத்தி நான் போக போக சொல்றேன். இந்த சாம்சன் பிறப்போட ஒரு தனித்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜட்ஜஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது கடவுள் நேரடியாக பூமிக்கு இறங்கி வந்து இந்தந்த மனுஷன் தப்பு பண்ணுறான், இவனை நல்வழிப்படுத்தணும், இவன் பாவம் பண்ணுறான் தண்டனை கொடுக்கணும், இது போல் ஜட்ஜ் பண்ண முடியாதுல்ல. இந்த வேலையை இறை தூதர்கள் மாதிரி சில பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். இவங்க பேர் தான் ஜட்ஜு அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி வந்த ஜட்ஜஸ்ல கடைசியான ஜட்ஜாக பார்க்கப்பட்டவர் தான் இந்த சாம்சன். கடவுள் போல மனுஷங்களை ஜட்ஜ் பண்ணி அவங்களுக்கான நல்லது கெட்டதை இவரே பண்ணுவாராங்க. பிறந்தது மனுஷன், ஆனா செய்யற வேலைகள் கடவுளுக்கு இணையா செஞ்சிருக்காராம். சாம்சனோட தலைமுடி இருக்குல்ல, இவரோட தலைமுடியில தான் இவரோட ஒட்டுமொத்த சக்தியும் இருந்துச்சாம். இந்த முடி வெட்டப்பட்டுடுச்சுன்னா அந்த சக்தி போயிடும்ட்டும் ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு. இந்த பிலிஸ்டைன்ஸ் இருக்காங்களே, பிலிஸ்டைன்ஸ் அஃபிஷியல்ஸ்லாம் அவங்க ஒரு சதித்திட்டம் போடுறாங்க. இந்த சாம்சனால நம்ம இராணுவமே ஃபுல்லாக நம்ம இழந்துகிட்டு இருக்கோம், நம்மளோட ஆட்சிக்குட்பட்ட பகுதிகள் அவங்க எல்லைக்குள்ள போற மாதிரி இருக்கு, இதுக்கு ஏதாவது வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு இந்த பிலிஸ்டைன்ஸ் அஃபிஷியல்ஸ்லாம் ஒரு பொண்ணை தேர்வு பண்றாங்க. அந்த பொண்ணு பேர் தான் டெலைலா. இதுவும் ஆக்சுவலாக கற்பனையாக தீட்டப்பட்ட ஒரு ஓவியம் தாங்க. டெலைலா இவங்க அப்படின்னும் இவர் சாம்சன் அப்படின்னும் இந்த ஓவியத்தை தீட்டியிருந்தாங்க. இவங்களோட டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாம்சன் கூட பயங்கரமாக நெருங்கிடணும், அவருக்கு காதலியாக மாறிடணும், அதுக்கப்புறம் நேரம் பார்த்து அவரோட தலைமுடி இருக்குல்ல இதை வெட்டி எடுத்துடணும். இதுதான் இவங்களுக்கான டாஸ்க்கு. இதுக்கேற்ற மாதிரியே இவங்க ரெண்டு பேரும் காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க, ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க. அப்போ ஒரு நாள் இவங்க வீட்டில் இருக்க வேலைக்காரங்க இருப்பாங்கல்ல, அவங்கள ஒருத்தரை செலக்ட் பண்ணி சாம்சனோட முடியை இவங்க வெட்ட வச்சிடுறாங்க. இதுக்கு பிற்பாடு சாம்சனோட சக்திகள் குறைஞ்சதாகவும் அந்த நேரத்தில் காசால இருந்த ஒரு தானிய ஆலைக்கு இவர் வந்ததாகவும், யாரு சாம்சன் வந்ததாகவும், அந்த நேரத்தில் பிலிஸ்டைன்ஸ் அதிகாரிகள் உள்ள வந்து சாம்சனை கைது பண்ணதாகவும், இதுக்கப்புறம் டெலைலா காட்டி கொடுத்த விஷயத்த அவங்களே சாம்சன் கிட்ட சொன்னதாகவும் ஒரு பெரும் குறிப்பு இப்போ வரைக்கும் இருக்க தான் செய்யுது மக்களே. ஸோ காதலியால் விழுந்த பல பேர் இருப்பாங்களே, அதில் சாம்சனை ஒருத்தர்ன்றதான் மக்களோட நம்பிக்கையே. இதுக்கப்புறம் என்ன ஆகுது, சிரியால ஒரு புகழ்பெற்ற கோயில் டேகான் கோயில்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு சாம்சனை அழைச்சிட்டு வர்றாங்க இந்த பிலிஸ்டைன்ஸ் அதிகாரிகள்லாம். வந்த சாம்சன் கிட்ட நீ கொஞ்சம் ஓய்வெடு அப்படின்ட்டு ஒரு தூண் கிட்ட அமர வச்சிடுறாங்க. அங்கிருந்த சாம்சன் கடவுளை நோக்கி பிரார்த்தனை பண்ணதாகவும், அந்த பிரார்த்தனை முடிவில் கடவுள் இவருக்கு வரத்தை திரும்ப கொடுத்ததாகவும், இதுக்கப்புறம் சாம்சன் முடி வளர்ந்ததும் அவருக்கான சக்திகளும் கூடயே பெற்றதாகவும், இதுக்கு பிற்பாடு இவரை கூட்டு போனால் டேகான் கோயில் அதை இவர் அழிச்சதாகவும், பிலிஸ்டைன்ஸில் இருக்க எல்லாரையும் அழிச்சதாகவும், அதுக்கு பிற்பாடு இறுதியில தன்னைத்தானே இவர் அழிச்சுக்கிட்டாருன்னு அந்த குறிப்புகள் சொல்லுது. இப்படி வாழ்ந்த மறைஞ்ச ஒரு நபர் தான் இந்த சாம்சனாங்க. இஸ்ரேலில் இருக்கிற ஜோரா பகுதி இருக்குல்ல, இங்கே தான் சாம்சனோட பூத உடல் நல்லடக்கம் பண்ணப்பட்டதாகவும் ஒரு நம்பிக்கை இருக்கு. இவர் பிறந்த இடம் எப்போ வரைக்கும் தெரியல, ஆனால் அடக்கம் செய்யப்பட்ட இடமா கருதப்படுறது இப்போதைய இஸ்ரேலில் இருக்க ஜோரா பகுதி. சாம்சனை பற்றின குறிப்புகள் பார்த்தீங்கன்னா இந்த ரபனிக்கில் இருக்கு, இஸ்லாமிக்கில் இருக்கு, கிறிஸ்டியானிட்டிலையும் இருக்கு. பைபிளில் கூட சாம்சன் ஒரு நசரைட் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஜீசஸ் மாதிரியான பிறப்பு தான் இவர்னும் கிறிஸ்தவர்கள் இப்போ வரைக்கும் நம்புறாங்க. இந்த வீடியோ பல கிறிஸ்தவர்களும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க நம்புறேன். இதை சார்ந்து உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. நான் உட்பட எல்லாருமே தெரிஞ்சுப்போம், இன்னும் விரிவாக தெரிஞ்சுப்போம்.
எதுக்காகப்பா ஜீசஸோட இவர் கம்பேர் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இவங்க ரெண்டு பேர் வாழ்ந்ததில் இருக்க அந்த இணைவுகள் இருக்கு பாருங்க, அந்த சிமிலாரிட்டிஸ் எல்லாமே. உதாரணத்துக்கு அந்த இறை தூதர் வந்து அவங்களுக்கு குழந்தை பிறக்கும்னு சொன்ன விஷயம் இதெல்லாமே சேர்த்து தான். இந்த வாழ்க்கை முறையை வச்சு தான் ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணி பேசுகிறாங்க. ஆனால் ஒரு பெரிய டிராஸ்டிக்கான ஒரு டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வாழ்ந்தது அமைதியான வாழ்க்கையை, ஆனால் இவர் வாழ்ந்தது ஆக்ரோஷ வாழ்க்கையை. காசா வழியாக இஸ்ரேலை தாக்குச்சு ஈஜிப்துங்க. ஓகேவா? ஏன்னா காசா மையப்படுத்த இவ்வளோ தூரம் நடந்துகிட்டு இருக்கு ஃபுல்லாக சுற்றி சுற்றி. இந்த குறிப்பிட்ட கான்ஃப்ளிக்டில் ஜெயிச்சது என்னவோ இஸ்ரேல் தான். ஆனால் காசா கட்டுப்பாடு மட்டும் இஸ்ரேல் வசம் தான் இருந்துச்சு. கரெக்டாக இந்த நேரம் தான் பாலஸ்தீன மக்கள் இருக்காங்களே, அவங்க முதன் முறையாக அகதிகளை வெளியேற ஆரம்பிச்சாங்க. இதுக்கு பிற்பாடு இந்த சுற்றி இருக்க நாடுகள் சும்மா இல்லைங்க. நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் ஒரு போர் உதயமாகுது. ஆறு நாட்கள் மட்டும் தான் நடக்குது. அந்த போருக்கு பேர் சிக்ஸ் டே வார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது ஆக்சுவலாக Israel, ஈஜிப்ட், ஜோர்டன், சிரியா இந்த நாடுகளுக்கு இடையில நடக்குது. இதில் இஸ்ரேலோட திறமை இருக்கு பாருங்க. ஐயோயோ, இந்த இத்தனை நாடுகள் சுத்து போடுது அப்படின்னா அந்த சின்ன நாடு என்ன பண்ண முடியும்? இப்படி தான் எல்லாருமே நினைச்சாங்க. ஆனால் இஸ்ரேல் ரொம்ப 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 இன்டெலெக்சுவலாக பிளான்ஸை வகுத்து வர்ற நாடுகள் எல்லாத்தையும் ஓட விட்டாங்க. அதுவும் இஸ்ரேலை விட மற்ற நாடுகள் கிட்ட இராணுவ நிலைகள் அதிகம், இராணுவ வீரர்கள் அதிகம், இராணுவ தளவாடங்கள் அதிகம். இது எல்லாமே கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகணும் அப்படின்னா அதுக்கு பேஸ்னு ஒன்று இருக்கணும்ல. முதல்ல அந்த பேஸ் அடித்து காலி பண்ணலான்னு எல்லா பேஸையும் அடித்து காலி பண்ண ஆரம்பிச்சாங்க இஸ்ரேல். அவ்வளோதான், அந்த சிக்ஸ் டே வாரில் அவங்க ஜெயிச்சிட்டாங்க. காசாவை முழுமையாக கட்டுப்படுத்திச்சிங்க இஸ்ரேல் இந்த வாட்டி. ஏன்னா இதுக்கு முன்னாடி எஜிப்திட்ட அவங்க ஜெயிச்சிருந்தாலும் காசாவை கண்ட்ரோல் எடுக்கல. பட் இந்த வார் முடிஞ்ச பிற்பாடு காசாவை இஸ்ரேல் கண்ட்ரோலை எடுத்துருச்சு. கிட்டத்தட்ட நாற்பது வருஷங்களா காசா இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் தான் இருந்துச்சு. இதெல்லாம் தாண்டி ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் என்ன ஆகுது, காசால இருந்து இஸ்ரேலிய படைகள் வெளியே போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி ஆறாம் வருஷம் இஸ்ரேலை அழிக்கணும் அப்படின்ற சபதம் ஏற்று ஹமாஸ் அமைப்பு தலையெடுக்க ஆரம்பிக்குது. இது ஒரு பயங்கரவாத அமைப்பு அப்படின்ட்டு அமெரிக்காவும் சொல்லிச்சு, யூரோப்பியன் கண்ட்ரிஸ் இருக்குல்ல அதுவும் சொல்லிடுச்சுங்க. மக்களே, என் மனசுல ஒரே ஒரு வினா இருக்கு, முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. ஒரு நாட்டையே நிர்மூலமாக்குறத வேடிக்கை பார்க்குற உலகம் இருக்குல்ல, இந்த உலகத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா பாலஸ்தீன் அப்படின்றது இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகளோட பெரிய கனவு. ஒரு பக்கம் அரபு நாடுகள் இருக்க பெரிய பெரிய முதலாளிங்க, பெரிய பெரிய அரசியல்வாதிங்க, அவங்க பசங்கள்லாம் விதவிதமா டேஸ்ட்டுக்காக உணவுகளை சாப்பிட்றாங்க. நம்மளும் அப்படி தானே பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் பாலஸ்தீன குழந்தைங்க இருக்காங்களே, ஒரே ஒரு ரொட்டி துண்டு கிடைச்சா போதும்னு நாட்கள் கணக்கில் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு குடும்பம் நடந்துட்டு இருக்கு. அதனால தான் இந்த கேள்வியை முன் வச்சிருக்கேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.